கொடுத்தவர்கள் அத்துணை வேறும் மீண்டும் மீண்டும் கொடுப்பவர்களாக இருப்பதற்கான ஒரே காரணம் கொடுப்பவர்களுக்கு ஆயிரம் மடங்கு பெருமான் பொழிவதனால் ஒருத்தர் யூடியூப்ல கமெண்ட் போட்டிருக்காரு சுவாமி பல நேரங்களில் உங்கள் அருகாமையில் இருந்து நீங்கள் முடிவெடுக்கும் விதத்தை நான் பார்த்து வியந்திருக்கிறேன் பல பேர் உங்களிடம் வந்து கைலாசவாசி ஆகலாமா ஆசிரமவாசி ஆகலாமா வேண்டாமா இரண்டு மனமாக இருக்கிறது சுவாமி என்ன செய்யட்டும் என்று கேட்டால் கைலாசவாசி ஆகிவிடு என்று சொல்கிறீர்கள் ஆனால் பெரிய நன்கொடை கொடுக்க வேண்டும் கொடுக்கலாமா வேண்டாமா இரண்டு மனமாக இருக்கிறேன் என்ன முடிவெடுக்கட்டும் என்று கேட்டால் வேண்டாம் என்று சொல்லுகிறீர்கள் ஒருவர் நன்கொடை கொடுக்க வந்தால் உடனே அதை ஏற்றுக்கொள்வதும் ஒருவர் நம்முடன் இருக்கப் போவதில்லை என்று தெரிந்தால் அவர் மீது செலவழிக்காமல் இருப்பதே புத்திசாலித்தனம் கைலாசாவிற்கும் அதுதான் நல்லது ஆனால் நீங்கள் ஏன் இந்த மாறுபட்ட முடிவுகளை எடுக்கிறீர்கள் உங்கள் முடிவுகளை நான் புரிந்து கொள்ளவே முடியவில்லை முதல்ல புரிஞ்சுக்கோங்க ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உயிருக்கும் நன்மை செய்வது மட்டும்தான் கைலாசாவின் நோக்கம் போக்கு அதுதான் கைலாசாவிற்கு நான் செய்யும் மிகப்பெரிய நன்மை நல்லா புரிஞ்சுக்கோங்க கைலாசா பெரும் இடமோ கட்டிடங்களோ கான்ஷியஸ் சாவரனிட்டி இருக்கிற அந்த லேண்டோ அது மட்டும் கிடையாது கைலாசா ஒரு சிவிலைசேஷனல் நேஷன் இந்த சாவரின் லேண்டு கட்டடம் நாடு இது எல்லாமே ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நன்மை செய்வதுதான் கைலாசாவிற்கு நன்மை செய்வது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நன்மை செய்வது கைலாசாவிற்கு நன்மை எதுன்னு நான் பிரிக்கிறது கிடையாது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நன்மை செய்வது மட்டும்தான் என் வேலை அந்த செயலினாலே அந்த நன்மைகளினாலே சைடு எஃபெக்டா கைலாசா முளைச்சி எந்திரிச்சு வளர்ந்துருக்குங்கயா அத நல்லா புரிஞ்சுக்கோங்க இப்ப நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல புரிஞ்சுக்கோங்க அதாவது ஒருத்தர் ஆதீனவாசி ஆகலாமா கைலாச வாசி ஆகலாமா வேணாமா ரெண்டு மனமா இருக்கு என்ன செய்யட்டும் அது கேட்டால் நான் உடனே கைலாசவாசி ஆகிடுன்னு சொல்வேன் காரணம் என்னன்னா அவர் ஒரு ஆறு மாதம் கழித்து ஒரு வருஷம் கழித்து இங்கே இருக்க விருக்க விருப்பங்களை ஏதோ காரணத்தால் போதும் அப்படின்னு நினச்சி வெளியில் போனார்னா அவருக்கு எந்த நஷ்டமும் இல்லை எல்லா லாபம்தான் காரணம் என்னென்னா இங்கே அவர் இருந்த ஆறு மாதம் ஒரு வருஷம் தினந்தோறும் கட்டாயமாக காலையில் யோகா பண்ணியாகணும் தினந்தோறும் கட்டாயமாக காலையில் சிவபூஜை பண்ணியாகணும் தினந்தோறும் இந்த ஞான சத்தியங்களை கேட்டாகணும் எத்துணைதான் போர்வையை போர்த்தி கொண்டு எத்தான ஷீல்டு போட்டு மறைச்சிக்கிட்டு இந்த ஒரு பெரிய கறி குடோனில் கரித்தூள் குடோனில் ஒர்க் பண்ணீங்கன்னாலும் உங்களை அறிஞ்சோ அறியாமலோ கொஞ்சம் கரித்தூள் மேலே பட்டுத்தான் தீரும் உங்கள் சுவாசத்துக்குள்ள போய்த்தான் தீரும் அதே மாதிரி நீங்கள் எப்பேற்பட்ட நாத்திகனாக மோசமானவனாக இருந்தாலும் இந்த ஈக்கோ சிஸ்டத்தில் வாழ்ந்த இந்த ஞான சத்தியங்கள் உங்களுக்குள்ள போயே தீரும் நீங்கள் எப்பேற்பட்ட முகத்தை மூடி என்னென்னலாம் பண்ணிட்டு சந்தன மறைச்சாலும் சந்தன காட்டுக்குள்ளே இருந்தாலும் உங்களை அறியாமல் அந்த சந்தனத்தோட ஸ்மெல் சந்தன காட்டோட அந்த நன்மை உங்க உங்களுக்குள்ள போய்தான் தீரும் அதே மாதிரி நீங்கள் கைலாசத்தில் இருக்கிற கைலாசவாசியா அசிரமவாசியா இருக்கிற அந்த ஆறு மாசமோ ஒரு வருஷமோ அந்த காலகட்டத்தில் உங்களை அறியாமலேயே இந்த சிஸ்டத்தோட இன்ஃபுளுயன்ஸ்னால இந்த ஞான சத்தியங்கள் உங்களுக்குள்ள போயே தீரும் அதனால நீங்க ஒருவேளை ஒரு வருஷம் கழிச்சு ஆறு மாசம் கழிச்சு இல்லை ரெண்டு வருஷம் கழிச்சு வெளியில போனாலும் உங்களுக்கு நான் நன்மை தான் செஞ்சிருக்கேன் உங்களுக்கு நன்மை தான் நடந்திருக்கு எந்த தீங்கும் நடக்கல உங்க எல்லாருக்கும் தெரியும் கைலா ஒரு விதி என்னன்னா கைலாசவாசியாக வாசியா ஆகிறவங்க யார்கிட்ட எந்த பணமும் நன்கொடை வாங்க மாட்டோம் இது விதி ஏன்னா இப்பதான் நீங்க திரும்பி போனா அந்த பணம் உங்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு உபயோகமாகணும் அதனால தான் இரண்டு மனமாக இருந்தாலும் அவருக்கு நல்லதாகத்தான் மாறப்போகிறதுங்கறதால ட்ரை வந்து தான் பாரு ட்ரை அதனால தான் சன்னியாசம் எடுத்த உடனே சன்னியாசம் கொடுக்க மாட்டேன் கிரமபிரமச்சரி தான் கொடுப்பேன் நிறைய பேர் நாங்க சந்நியாசிங்கன்னு சொல்லி பீத்தி தெரியுறாங்களே கிரமபிரமச்சாரிகள் தான் கிரமபிரம்மச்சரியம் தான் கொடுக்குறேன் அதிகபட்சமா சில பேருக்கு நைஷிக பிரமச்சரியம் கொடுத்துருக்கேன் என் தந்தையை தவிர வேறு யாருக்கும் இதுவரை மகாபாகியம் கொடுத்து பூர்ண சந்நியாசம் கொடுக்கல முதல்ல கிரமபிரம்மச்சரியம் கொடுப்பேன் அதுக்கப்புறம் நைஷிக பிரம்மச்சரியும் கொடுப்பேன் அந்த சன்னியாசத்தினுடைய முப்பத்தி ரெண்டு பரிமாணங்கள்ல ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா கொடுத்துட்டே வருவேன் காரணம் என்னன்னா நீங்கள் இந்த வாழ்க்கை தான் அப்படின்னு முடிவு பண்ணி உங்களை நீங்களே இதுல ஸ்திரமாக்கி கொள்வதற்காக ஒருவேளை வேணான்னு விட்டுட்டு போனாலும் அதனால் உங்களுக்கு இருந்த காலம் வரை உங்களுக்கு நன்மைதான் நடந்திருக்கிறது அதனால தான் விட்டுட்டு போனவங்க எல்லாரும் அவங்க வாழ்க்கையோட பெஸ்ட் பீரியடா கைலாசவாசி ஆசிரமவாசியா இருந்த காலம்தான் இன்னமும் உள்ளுக்குள்ளே நினைத்து ஏங்கி கொண்டிருக்கின்றார்கள் அது ஒண்ணு அடுத்தது பெரிய நன்கொடை கொடுக்கறதுக்கு யாராவது கொடுக்கலாமா வேணாமா இரண்டு மனமா இருக்கு இதுதான் ரைட் டைமா அப்படின்னு கேட்டா நான் உடனே வேண்டாம்னு சொல்லுவேன் அது காரணம் என்னன்னு சொல்ல தெரிஞ்சுக்கோங்க மனம் எப்பொழுதுமே பேய் பிடித்த குரங்குக்கு சமம் இக்கரைக்கு அக்கரை பச்சை அக்கரைக்கு இக்கரை பச்சைன்னு மாறி மாறி தாவும் அந்த மாதிரியான மனம் இருக்கும் பொழுது இப்ப கொடுக்கலாமா வேண்டாமா இதுதான் ரைட் டைமா அப்படின்னு கேட்டாலே முடிஞ்சு போச்சு இது ரைட் டைம் இல்லை கொடுக்காத அப்படின்னு நன்கொடை எப்படி தெரியுமாங்க உங்களுக்கு உங்களுடைய உயிரே உயிர்மையால் உயிர்ப்பிக்கப்பட்டு இந்த தீட்சையினாலும் சக்திவாதத்தாலும் ஞான கருத்துக்களாலும் நான் உங்க வாழ்க்கைக்கு அளிக்கின்ற கான்ட்ரிபியூஷன்ஸால் உங்க வாழ்க்கைக்கு நான் செய்கின்ற நன்மைகளினால் உங்க உயிர் உயிர்த்து மலர்ந்து பெருமானே உங்களுக்கு நான் என்ன கொடுக்க முடியும் என்னையே கொடுத்தாலும் தகும் என்ன கொடுத்தாலும் தகும் இந்த உலகையே கொண்டு வந்து உங்கள் திருவடியில் சமர்ப்பித்தாலும் தகும் என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு உயிர் மலர்ந்து உணர்வு பொங்கி நன்றி உணர்வின் உச்சத்தில் உயிரின் உயிர்மையின் உச்சத்தில் உயிர்மின் சக்தியின் உச்சத்தில் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகம் ஒரு துளி கூட இல்லாமல் இதுக்கு பிறகு பகவான் எனக்கு என்னென்ன நன்மை வருதுன்ற பற்றி நான் கவலை கிடையாது இதுவரைக்கும் கொடுத்ததே நினைத்தற்கு அறிய பெரும் நன்மைகள் அதற்கு நன்றியாய் பெருமானே என் கையில் இருப்பதை உங்கள் காலடியில் போடுகின்றேன் வேறு எதுவும் எனக்கு தெரியாதனால் என் கையில் இருக்கின்ற இதைத்தான் உங்கள் காலடியில் என்னால் போட முடியும் என்று அதை உயிராய் சமர்ப்பிக்கின்ற அது மாதிரி சமர்ப்பிக்கின்ற அது மாதிரிக்கு வந்து காலடியில் விழற அவை வைத்தே இந்த கைலாசத்தை நம்மளால நடத்த முடியுங்கய்யா இரண்டு மனத்தோடு இருப்பவர் யாவரும் கொடுக்கவும் வேண்டாம் கொடுத்தால் பெறவும் மாட்டேன் அதனாலதான் யாராவது ஒருத்தர் ஆசிரமவாசி ஆகலாமான்னு வந்து கேட்டா நாளைக்கே வந்துருன்னு சொல்லுவேன் யாராவது இந்த பெரிய நன்கொடை கொடுக்க வந்து கேட்டா சாமி யோசிச்சுட்டு சொல்லும் போயிட்டு ரெண்டு மாசம் கழிச்சு வாங்க இல்ல ஆறு மாதம் கழிச்சுவாங்க அப்படின்டு அப்படின்னு அனுப்பி விட்டுருவேன் காரணம் வேற ஒன்றும் இல்லை வீட்டில் பொண்ணே வீட்டுக்கு மாவுக்கு தெரியும் பையனுக்கு தெரியும் சுற்று பத்திரவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி கொடுக்க போறாருன்னு எல்லாம் என்ன சொல்கிறாங்க அதுக்கப்புறம் அவங்களுடைய சப்போர்ட்டோ ரெசிஸ்டன்ஸோ என்ன நடக்குதோ அதையெல்லாம் இவர் பண்றாரா பண்ணுறாரா எல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க அதையெல்லாம் விட்ஸ்டாண்ட் பண்ணுறாரா பாரு இந்த சாமியார் பேர்ல நீ மயங்கிட்ட ஏதோ என்னென்னவோ வரும் அதையெல்லாம் விட்ஸ்டாண்ட் பண்றாரா பண்ணுறாரா இதில் நாலு பேர் வந்து கிடைப்பிடுவேன் எனக்கு அந்த சாமியார் பற்றி தெரியும் அங்கே இருக்கும்போது இப்படி பார்த்துக்கே இங்கே இருக்கும்போது அப்படி அப்படி பார்த்துக்கேன் குஜராத்தில் இப்படிலாம் நடந்துச்சு குஜராத்துக்கு நான் போகவே இல்லையா இங்கே இருக்கும்போது அப்படி நடந்துச்சு அங்கே இருக்கும் போது இப்படி நடந்துச்சு ஒரு கொஞ்சம் என்ன சொல்கிறது ஸ்ட்ராங்கான ஒரு விஷயந்தான் நான் நடந்த ஒரு ஜோக்கு சொல்லிடுறேன் என்னுடைய பிரம்மச்சாரிகள் எனக்கு வந்து ரெகுலராக அந்த நியூஸ் பேப்பர் நியூஸ் சம்மந்தமாக அந்த கிளிப்ஸ் எல்லாம் எனக்கு சொல்லி அதை பற்றி நான் ஏதாவது சொல்லணுமா என்னுடைய ஒப்பீனிய என்னன்னு சில கேட்பாங்க இப்போ ரெண்டு வருஷமாக அதை பண்ண என்னால் நேரம் இல்லாதனால ரெண்டு வருஷமாக அதுக்கு டைம் கொடுக்க மறுத்துட்டேன் ஏன்னா ஏ வேலை பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த மாதிரி இவங்க வந்து எனக்கு சொல்லிட்டு இருக்கும்போது போது ஏதோ ஒரு கேஸ் ஒரு ஏதோ கற்பழிப்புழக்கை பத்தி சாமி இந்த வழக்கை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு கேட்டாங்க ஏய் நான் அந்த ஊருக்கே போல அப்ப இல்ல சாமி மீடியால இருந்த நியூஸ் சாமி அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லி சாமி அப்படின்னு இந்த மாதிரி நான் போகாத இடங்கள் எல்லாம் கூட அவங்கவங்களா உருவாக்கிட்டு ரூமர் கதைங்க ஜோடிக்கப்பட்ட வழக்குகள் இதெல்லாம் உங்க கண்ணுக்கு வரும் காதுக்கு வரும் இதையெல்லாம் தாண்டி உண்மையிலேயே உங்களுடைய பொங்குகின்ற உயிர்மையும் உயிர்மின் சக்தியும் நன்றியும் நன்றி பேருணர்வும் இருக்கான்னு பார்க்கறதுக்காக ஒரு ஆறு மாசம் விட்டுருவேன் ஒரு ஒரு வருஷம் அப்புறமா அப்படின்னுடுவேன் அதுக்கப்புறம் வந்தாலும் இப்போ என்ன அவசரம் சொல்றேன் போ அப்படிம்பேன் அதுக்கப்புறம் வந்தாலும் சாமி எப்ப வேணுமோ அப்ப வாங்கிக்குவோம் போ அப்படின்னுடுவேன் நல்லா புரிஞ்சுக்கோங்க என நன்கொடை கொடுத்து அவருக்கு ஐயோ ஒரு வேகத்தில் கொடுத்துட்டுமே கொடுத்துருக்காம இருந்துக்கலாமோ ஒருவேளை நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி வாங்கிட்டாங்களோ அப்படின்னு நினைச்சாருன்னா அவருடைய அந்த சுய சந்தேகம் என் மீதும் கைலாசத்தின் மீதும் திரும்பி குரு சந்தேகமாக கைலாசத்தின் சங்க சந்தேகமாக ஆகி சங்கத்தை இழந்து விடுவார் சங்கத்திலிருந்து தூரம் அப்புறம் எங்கிட்ட இருந்து தூரம் குருவை இழந்து விடுவார்கள் அது மிக பெரும் கொடுமை குருவை இழத்தல் ஹஸ்பண்டை இழந்து விடவாகிறது ஒய்ஃபை இழந்து விடோராகிறது அதையெல்லாம் விட குருவிடமிருந்து தூரமாய் போய் இந்த குரு விடோவாகிறது தான் மிகப்பெரும் குடுமை மிக மிகப்பெரும் இழப்பு அது அவங்களுக்கு நடந்துட வேணாமேன்றதுக்காகத்தான் நன்கொடை கொடுக்க வந்தா அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் சொல்கிறேன் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் இப்பவும் சொல்கிறேன் இது எல்லோருக்கும் சொல்றேன் யார் யாருக்கெல்லாம் கைலாசவாசி ஆகலாமா ஆசிரமவாசி ஆகலாமா சந்யாசம் எடுத்து பார்க்கலாமா எடுத்துக்கலாமா அப்படின்னா தோணுதான் இரண்டு மனமாக இருந்தாலும் கவலைப்படாது உடனே எடுத்துக்கோங்க ஏன்னா விட்டுட்டே போனீங்கன்னாலும் அந்த இருந்த காலகட்டத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை நிகழ்ந்து இருக்கும் உங்கள் எதையும் நான் வாங்க போகிறதில்ல எதுவும் கொடுக்கறது ஒன்றும் இல்லை இருந்து நீங்கள் வாங்கிக்கிறது தான் நிறைய இருக்குது அதெல்லாம் வாங்கியிருப்பீங்க நன்மைகளை அடைந்து இருப்பீர்கள் உடல் பெஸ்ட் ஹெல்த்தில் இருந்திருப்பீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க விட்டுட்டு போனவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணுறது ஆ ஆகட்டும் அப்போ ஆசிரமத்தில் இருந்த அந்த டைமில் தான் என் உடம்பு பெஸ்ட் ஹெல்த்தில் இருந்தது என் மனசு பெஸ்ட்டு நிலையில் இருந்தது உயிர் கான்ஷியஸ்னஸ் குண்டலினி சக்தி எல்லாமே பெஸ்டா இருந்தது அது என் வாழ்க்கையோட பெஸ்ட் காலம் நினைப்பவர்கள் இயங்குபவர்கள் அத்துணை பேரும் இருக்கிறார்கள் விட்டு போன வெளியில சொல்ல முடியல உள்ள எங்கிட்டு தான் இருக்காங்க அதனால ஆசிரமவாசி ஆகணுமா கைலாசவாசி ஆகணுமான்னு உங்களுக்கு இரண்டு மனமா இருந்தா உடனே வந்துருங்க விட்டுட்டு போனாலும் இருந்தா மிக பெரும் நன்மை விட்டுட்டு போனாலும் இருந்த காலம் வரை நன்மை பணம் ஏதாவது நன்கொடை கொடுக்குறது நிலமோ பணமோ ஏதாவது நன்கொடை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அது இரண்டு மனமா இருக்குன்னா இப்பவே தெளிவா சொல்லிடுறேன் எப்போ உங்கள் உயிர் தெழுந்து வெகுண்டெழுந்து வெடித்தெழுந்து உயிர்மின் சக்தி பொங்கி குண்டலினி உச்சந்தலை தாண்டி துவாதசாந்தத்தில் நிறைந்து பேரனுபூதியினால் மலர்ந்து ஆஹா இத்துணை பெறும் நன்மை செய்த என் குருநாதா உனக்கு நான் என்ன செய்து விட முடியும் என்று உயிரே கரைந்த நன்றி பொங்கி இதற்கு மேல் நீ எதுவும் செய்து விட வேண்டாமே ஐயா நீ இது வரைக்கும் கொடுத்ததற்கே நான் என்ன வேண்டுமானாலும் என் உயிரையும் கொடுக்கலாம் இந்த உலகத்தையே வென்று கொண்டு வந்து உன் திருவடியில் சாய்த்தாலும் உன் திருவடியில் சமர்ப்பித்தாலும் அதற்கு ஈடாகாது என்று பொங்கி பெருகும் பொழுது ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சா அப்ப சொல்லுங்க அப்ப நான் சாமி யோசிச்சுட்டு சொல்லும் முடிவு பண்ணிட்டு சொல்லும் அது வரைக்கும் உங்க பேக்கெட்டை டைட்டா கூட்டிக்கிட்டு அமைதியாக உட்காந்து உங்க இதயத்தை மட்டும் திறந்து நான் சொல்றதை கேளுங்க போதும் உங்க கேட்கவே இல்லைங்க இதயத்தை மட்டும் திறங்க போதும் அதான் எனக்கு வேணும் நல்லா புரிஞ்சுக்கோங்க உங்கள் ஒவ்வொருவருக்கும் தனி மனிதர்களுக்கும் நன்மை செய்வதுதான் கைலாசாவின் நோக்கம் போக்கு கைலாசாவின் நன்மைன்னு தனியா வேற ஒன்றும் கிடையாது உங்கள் அனைவருக்கும் செய்யப்படும் ஞான நன்மைகள் உடல் நல நன்மைகள் மனநல நன்மைகள் சேவைகள் அன்னதானங்கள் ஞான ஞானதானங்கள் இந்த நன்மைகள் தான் கைலாசா இதோட சைடு எஃபெக்ட்ல கொஞ்சம் லேண்டு கட்டடம் இந்த நாடு நடக்குது உருவாகுது எக்ஸ்பேண்ட் ஆகுது ஆனால் உங்களுக்கு தொடர்ந்து செய்யப்படும் தனி மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் தொடர்ந்து செய்யப்படும் எல்லா நன்மைகளும் தான் கைலாசா நல்லா புரிஞ்சுக்கோங்க நான் இவ்வளோ ஃபில்டர் பண்ணி வேணான்னு சொல்லி மறுத்து போஸ்டோன் பண்ணி அப்புறம் அப்புறம் இவ்வளோ பண்ணியே ஒரு வருஷத்துல ஆவரேஜா நூறு கைலாசம் உருவாகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடந்த ஆண்டு ஆவரேஜா நூறு இடங்கள்ல புது கைலாசங்கள் உருவாகி இருக்கு அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ரெண்டு ஆவரேஜா நாலு நாளைக்கு ஒரு கைலாசம் வருஷத்துக்கு நூறுன்னா ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஆவரேஜா வாரத்துக்கு ரெண்டு நாலு நாளைக்கு ஒன்று உருவாயிட்டே இருக்கு இது இத்தான டேம் போட்டு ஃபில்டர் பண்ணி அப்புறமா பார்க்கலாம் அப்புறமா பார்க்கலாம் பொறுமையா பார்க்கலாம்னு சொல்லி அதுக்கப்புறமா அழிக்கப்படுறது அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க பரமசிவ பரம்பொருளே வெளிப்பட்டு இதை நடத்துகின்றார் அவருடைய திருப்பணி அவர் செய்து கொள்ளுகின்றார் யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்றும் யாரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் இன்னொன்னு யார்கிட்ட இருந்தாவது வாங்கிட்டார்னா குறைந்தபட்சம் நூறு மடங்கு அவருக்கு அதை விட அதிகமாக பொழிவார் கொடுத்தவர்கள் அத்துணை பேரும் மீண்டும் மீண்டும் கொடுப்பவர்களாக இருப்பதற்கான ஒரே காரணம் கொடுப்பவர்களுக்கு ஆயிரம் மடங்கு பெருமான் பொழிவதனால் அதனால தாங்க கைலாசம் நடந்துகிட்டே இருக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க நம்முடைய டோனஸ் லிஸ்ட் இதெல்லாம் பப்ளிக் இன்ஃபர்மேஷன் போய் பாருங்க எல்லாம் அந்தந்த நாட்டோட இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட் சப்மிட் பண்ணுறோம் அதெல்லாம் பப்ளிக் இன்ஃபர்மேஷன் தான் போய் பாருங்க சின்ன ரசீதாக இருந்தாலும் பெரிய ரசீதாக இருந்தாலும் சரி ஒரு ஆயிரம் ரூபா நன்கொடை கொடுத்து ரசீது வாங்கினவராக இருந்தாலும் இல்லை ஒரு கோடி ரூபா நன்கொடை கொடுத்து ரசீது வாங்கினவராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கொடுத்துட்டு இருப்பாங்க ஆயிரம் கொடுத்து வரும் ரெண்டு மாதம் ஒரு அதே மாதிரி ஒரு கோடி ரூபா கொடுத்து வரும் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரமாவது அதே மாதிரி கொடுத்துக்கிட்டே இருப்பார் ஏதாவது ஒரு காரணத்துக்காக கொடுத்தவர்கள் கொடுக்காமல் விட்டு நிறுத்துவதே இல்லை இதுதான் பரமசிவ பரம்பொருளின் செல்வம் சர்க்கிள் அந்த சர்க்கிள் செல்வம் எவ்வாறு அவராலேயே வரவழைக்கப்பட்டு அழிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் பொழியப்பட்டு வரவழைக்கப்பட்டு நிகழ்கின்றது அப்படிங்கிற சத்தியத்தை அப்படியே சொல்லிட்டேங்க அவ்வளவுதாங்க கொடுத்தார்க்கு பொழிகின்றான் பெருமான் அதனால் அவங்க என்ன பண்றாங்க ஆஹா இன்னும் கொடுக்கிறார்கள் பெருமான் இன்னும் பொழிகின்றார் இன்னும் கொடுக்கிறார்கள் இன்னும் பொழிகின்றார் இப்படியே நிகழ்கின்றது இப்படித்தான் இந்த வெர்ச்சுவல் சர்க்கிளில் தான் கைலாசா எக்கானமி இயங்குது கைலாசா இயங்குது அதனால ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நாங்கள் செய்யும் நன்மைதான் கைலாசா கட்டிடங்களோ இடமோ சொத்தோ நிலமோ கோவிலோ பல்கலைக்கழகமோ குருகுலமோ இந்த நாடோ பெருமான் இருப்பின் வெளிப்பாட்டின் சைடு எஃபெக்ட்ங்கயா யார் வேண்டுமானாலும் இந்த பரிவிராஜக யாத்திரையில் கலந்து கொள்ளலாம் இன்று துவங்குகின்ற இந்த பரிவிராஜக யாத்திரையில் கலந்து கொள்ள விரும்பும் யார் வேண்டுமானாலும் உங்கள் பெயரை பதிவு செய்து கொண்டு கைலாசா திருவண்ணாமலைக்கு வந்து ஒரு மாத பயிற்சி உடல் மன உணர்வு ஆன்மீக பயிற்சியை எடுத்துக்கொண்டு இந்த பரிவிராஜக யாத்திரைக்குழு எங்கு இருக்கிறார்களோ அங்கு நீங்கள் சென்று இணைந்து கொள்ளலாம் இப்போ உதாரணத்துக்கு இவங்க வந்து இப்போ கிளம்பி நேரடியாக நடந்தே பெங்களூர் செல்கிறார்கள் பதினொன்றாம் தேதி என்னுடைய ஜெயந்தி செலிப்ரேஷன் பெங்களூர்ல விடுதி ஆதி கைலாசத்தில் விடுதி ஆதீனத்திலே கொண்டாடிவிட்டு அங்கிருந்து மற்ற மிகப்பெரிய ஆன்மீக ஸ்தலங்கள் தர்மஸ்தலா மற்ற மிகப்பெரிய ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் ஈகோ சிஸ்டம்ஸ் எல்லாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறாங்க நீங்க ஒருவேளை அடுத்த மாசம் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கூட வந்து பரமசிவசேனா நிகழ்ச்சி கைலாசா திருவண்ணாமலையில் கலந்துகிட்டு அந்த நேரத்தில் நீங்க ஜாயின் பண்ண நேரம் பிப்ரவரியோ இல்லை மார்ச்சோ ஏதோ ஒரு நேரத்தில் இந்த இந்த பரிவிராஜக பரமசிவசேனை குரூப் மக்கள் எங்க இருக்காங்களோ அந்த இடத்துக்கு நீங்க நேரடியாக போய் கலந்துக்கலாம் இது தொடர் யாத்திரையாக நிகழ்ந்து கொண்டு இருக்கும் எல்லாரும் வந்து ஒரு வருஷம் பார்ட்டிசிபேட் பண்ணிப்பீங்க ஒரு வருஷம் முடிச்சுட்டு நீங்க போறதுன்னா போகலாம் அது உங்க விருப்பம் ஆனா இது தொடர் யாத்திரையா நடந்துட்டு இருக்கும் அடுத்தடுத்து அடுத்த அடுத்த வந்து கலந்துகிட்டே இருப்பாங்க இது நடந்துகிட்டே இருக்க போகுது இன்று துவங்கும் என்றும் முடியாத பரிவிராஜக யாத்திரை துவங்குகின்றது பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் இந்த பரிவிராஜக யாத்திரை செய்கின்ற உங்களுக்கும் உங்களை காண்கின்றவர்கள் நீங்கள் யார் யாரையெல்லாம் காண்கின்றீர்களோ வளப்படுத்துகிறீர்களோ என்று பண்றீங்களோ எல்லோருக்கும் உங்களுக்கும் உலகத்திற்கும் பெரும் நன்மை செய்யட்டும் பரமாத்வை